We must never be satisfied till we have the Spirit of heaven in our heart, home and church.
நம்முடைய உள்ளத்திலேயும் நம்முடைய குடும்பத்திலேயும் நம்முடைய சபையிலேயும் பரலோகத்தினுடைய ஆவி வரும் வரை நாம் திருப்திப்பட்டு விடவே கூடாது.
You know, it's something like this.
இதே போல அது காணப்படுகிறது.
That supposing your father was a very multimillionaire with a lot of money,
உங்களுடைய அப்பாவுக்கு நிறைய கோடிக்கணக்கான பணம் இருக்கிறது, அவர் லட்சாதிபதி.
and just before he died, he wrote a will passing on all that to you, his son or daughter,
அவர் மரிப்பதற்கு முன்பதாக மகனாக இருக்கக்கூடிய உங்களுக்கோ மகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கோ அவர் உயில் எழுதி வைத்து செல்கிறார். இந்த கோடிக்கணக்கான பணம் என்னுடைய மகனுக்கு மகளுக்கு சேரும் என்று.
and all the property he has got in different parts of Tamil Nadu,
தமிழ்நாட்டிலே பல இடங்களிலே வாங்கியிருக்கக்கூடிய எல்லா சொத்துக்களும்
and all the money he's got in different banks.
வித்தியாசமான பேங்குகளிலே வங்கிகளிலே இருக்கக்கூடிய பணம் எல்லாம்
He has willed it for you.
உங்களுக்கென்று உயில் எழுதி வைத்திருக்கிறார்.
But it's not in your name because it's in his name and he's dead.
ஆனால் அவர் மரிக்கும் பொழுது அவருடைய பெயரிலே தான் இருந்தது, அது இன்னுமாய் உங்களுடைய பெயருக்கு வரவில்லை.
So you have to get that through the will transferred to your name.
இப்பொழுது எழுதப்பட்டிருக்கிற அந்த உயிலானது உங்களுடைய பெயருக்கு மாற்றப்பட வேண்டும்.
And I'm sure that you will not be happy with just few rupees transferred to your name.
ஏதோ உங்களுடைய பெயருக்கு ஒரு சில ரூபாய்களை மட்டும் மாற்றம் செய்தால் அதிலே நீங்கள் திருப்திப்படுவீர்களா?
And you will not allow some crooked lawyer to cheat you out of your inheritance.
உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சுதந்திரத்தை ஏதாவது ஒரு ஏமாற்றுக்கார வக்கீல் உங்களை ஏமாற்றுவதற்கு அனுமதிப்பீர்களா?
You will take that will and you will read every line carefully. What has my father left for me?
அந்த உயிலை எடுத்து திரும்பவும் திரும்பமாய் ஒரு வரி விடாமல் நீங்கள் திரும்ப திரும்ப வாசிப்பீர்கள்.
Say, oh, he has left one house for me in Chennai.
அப்பா எனக்கு என்ன எழுதி வைத்திருக்கிறார்?
I never knew that.
ஓ, எனக்கு சென்னையில ஒரு வீடு எழுதி வைத்திருக்கிறாரா, எனக்கு தெரியாதே.
And he's left one house for me in Coimbatore. I never knew that.
O, கோயம்புத்தூர்ல ஒரு வீடை அவர் எனக்கு எழுதி வைத்திருக்கிறார், அதுவும் எனக்கு தெரியவில்லையே.
And he's got account in this bank and that bank and the other bank.
ஓ, இந்த வங்கியிலே அக்கௌண்ட் வைத்திருக்கிறார், இந்த வங்கியில எவ்வளவு பணம் இருக்கிறது, இந்த வங்கியில எவ்வளவு பணம் இருக்கிறது.
You can live like a rich person.
அப்படியானால் நீங்கள் ஒரு பணக்காரராகவே வாழ முடியும்.
That's only a picture.
இது ஒரு காட்சி தான்.
When Jesus died and rose up from the dead
இயேசு மரித்து உயிரோடு எழுப்பப்படும் பொழுது,
and sent the Holy Spirit,
பரிசுத்த ஆவியானவரை அனுப்பிய பொழுது,
He purchased an inheritance for you.
அவர் உங்களுக்கென்று ஒரு சுதந்திரத்தை வைத்திருக்கிறார்.
And there is something we can inherit here on the earth.
இந்த பூமியிலேயே நாம் ஒன்றை சுதந்திரிக்க முடியும்.
But the devil has cheated many believers out of that inheritance.
ஆனால் இந்த சுதந்திரத்தை நீங்கள் பெறாதபடிக்கு பிசாசு அநேகரை ஏமாற்றி விட்டான்.
Now, if it were an earthly inheritance, you'll be very careful that you will not allow any lawyer to cheat you out of it.
பூமிக்குரிய சொத்து சுதந்திரம் என்று சொன்னால் எந்த ஒரு வக்கீலும் உங்களை ஏமாற்றாதபடிக்கு நீங்கள் மிகுந்த கவனமுள்ளவர்களாக இருப்பீர்கள்.
But when it comes to this heavenly inheritance,
ஆனால் பரலோகத்தின் சுதந்திரம் என்கிற காரியம் வரும்பொழுது
many believers have allowed the devil to cheat them of their inheritance.
அநேக விசுவாசிகள் தங்களுடைய சுதந்திரத்தை பிசாசு ஏமாற்றும்படிக்கு அனுமதித்து விடுகிறார்கள்.
You know, you're not supposed to live a defeated life.
நீங்கள் ஒரு தோற்கடிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ தேவையில்லை என்று உங்களுக்கு தெரியுமா?
Your inheritance is a victorious life just like heaven.
நீங்கள் உங்களுக்கு தேவையானதெல்லாம் பரலோகத்திலே வாழ்வது போல வெற்றியுள்ள வாழ்க்கை உங்களுடைய சுதந்திரம்.
In the same way, you're not supposed to have a home where, like hell, they are fighting with each other day and night.
அதே போல நரகத்திலே சண்டை போட்டுக்கொண்டே இருப்பது போல உங்களுடைய குடும்பம் இருக்க தேவையில்லை. இரவும் பகலும் சண்டை போடக்கூடிய வீடா இருக்க தேவையில்லை.
That's not your inheritance.
அது உங்களுடைய சொத்து சுதந்திரம் அல்ல.
Your inheritance is a home like heaven.
உங்களுடைய சுதந்திரம் பரலோகத்தை போன்ற ஒரு குடும்ப வாழ்க்கை.
But if the devil doesn't allow you to know what your inheritance is,
உங்களுடைய சுதந்திரம் என்ன என்பதை நீங்கள் அறியாதபடிக்கு பிசாசு செய்துவிட்டால்
then he cheats you of that.
அவன் உங்களை ஏமாற்றுகிறான்.
The same thing in a church.
அதே விதமாக சபையிலேயும்
You know, I believe that every meeting of the church must be a heavenly meeting,
நடத்தப்படுகிற ஒவ்வொரு கூட்டமும் ஒரு பரலோகத்துக்குரிய ஒரு கூட்டமாய் இருக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன்.
where the Holy Spirit is moving,
பரிசுத்த ஆவியானவர் அங்கே அசைவாடுகிற ஒரு கூட்டமாய் இருக்க வேண்டும்.
bringing the presence of Jesus into our midst.
இயேசு கிறிஸ்துவினுடைய சமூகத்தை நம்முடைய மத்தியிலே கொண்டு வரக்கூடிய ஒரு கூட்டமாய் இருக்க வேண்டும்.
Not once a month or something.
ஏதோ மாதத்திலே ஒரு முறை அப்படி அனுபவித்தால் போதாது, ஒவ்வொரு கூட்டமும்.
Every meeting. But what is our experience in our churches?
ஆனால் நம்முடைய சபைகளிலே நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் எப்படி இருக்கிறது?
Once in a month, if we have a good meeting, you say, oh, it was wonderful. We had a meeting once in a month, such a good meeting.
மாதத்துக்கு ஒரு முறை அப்படிப்பட்ட கூட்டம் இருந்தாலே எவ்வளவு அற்புதமான சபை எங்கள் சபை, மாதத்திற்கு ஒரு முறை அப்படி பரலோகத்தினுடைய பிரசன்னத்தினுடைய கூட்டம் என்று சொல்லுகிறோம்.
But what is your inheritance?
ஆனால் உங்களுடைய சுதந்திரம் என்ன?
That every meeting, Jesus must be there.
ஒவ்வொரு கூட்டத்திலேயும் இயேசு அங்கே பிரசன்னராய் இருக்க வேண்டும்.
Every meeting, Jesus must speak to our hearts.
ஒவ்வொரு கூட்டத்திலையும் இயேசு நம்முடைய உள்ளத்திலே பேச வேண்டும்.
That is our inheritance.
இதுதான் நம்முடைய சுதந்திரம்.
And if we believe that that is God's will for us,
இதுதான் நமக்கென்று தேவன் வைத்திருக்கிற சித்தம் என்று நான் நம்பினால்
then God will be able to do it for us.
அப்பொழுது தேவன் நமக்காக அதை செய்வார்.
If we trust Him.
அவரிலே நாம் விசுவாசித்தால்
You know, the only thing God expects from us is that we trust Him.
நம்மிடத்திலிருந்து தேவன் எதிர்பார்க்கக்கூடிய ஒரே காரியம் நாம் அவர்களை நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதே.
Say, Lord, I cannot do it, but this is your will for us, that the presence of Jesus Christ our Lord will be there in every meeting.
ஆண்டவரே, என்னால் இதை செய்ய முடியாது. ஆண்டவரே, எங்களை குறித்த உம்முடைய சித்தம் இதுதான். எங்களுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிரசன்னமானது எங்களுடைய ஒவ்வொரு கூட்டத்திலையும் இருக்க வேண்டும் ஆண்டவரே.
In the book of Revelation, God has given us a little glimpse of heaven.
வெளிப்படுத்தின விசேஷத்திலே பரலோகத்தின் ஒரு காட்சியை தேவன் நமக்கு காண்பிக்கிறார்.
Actually, there are 7 glimpses of heaven in the book of Revelation.
வெளிப்படுத்தின விசேஷத்திலே 7 இடங்களிலே பரலோகத்தினுடைய காட்சி விவரிக்கப்பட்டிருக்கிறது.
And in all those glimpses, you see them praising and thanking God.
அந்த எல்லா காட்சிகளிலுமே எல்லாரும் தேவனை நன்றி செலுத்தி ஆராதிக்கிற காட்சியை பார்ப்பீர்கள்.
There is no complaining, no grumbling in heaven.
பரலோகத்திலே குறை சொல்லுதலோ முறுமுறுத்தலோ இல்லை.
They're always praising God.
அவர்கள் எப்பொழுதுமே தேவனை துதித்துக் கொண்டே இருப்பார்கள்.
Grumbling and murmuring and complaining are a mark of hell, not heaven.
குறை சொல்லுதலும் முறுமுறுத்தலும் நரகத்தின் ஒரு அடையாளம், அது பரலோகத்தின் அடையாளம் அல்ல.
We read that when the children of Israel were wandering in the wilderness, they were grumbling and complaining.
இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே சுற்றி கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் குறை சொல்லிக் கொண்டிருந்தார்கள், முறுமுறுத்துக் கொண்டிருந்தார்கள்.
That was not God's will for them.
அவர்களுக்கென்று தேவன் வைத்த சித்தம் அதுவல்ல.
And God was unhappy with them and they were grumbling and complaining.
அவர்கள் குறை சொல்லி முறுமுறுத்துக் கொண்டிருந்த பொழுது தேவன் சந்தோஷமில்லாதவராக இருந்தார்.
We read in 1 Corinthians chapter 10
1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம்.
about these Israelites who were redeemed from the land of Egypt.
எகிப்திலிருந்து மீட்கப்பட்ட தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் ஜனங்கள்.
It says in verse 2, they were all baptized into Moses in the cloud and in the sea.
1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் எல்லாரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள்.
See, that's a picture of our water baptism
அது நம்முடைய தண்ணீர் ஞானஸ்நானத்தை குறிக்கிறது.
and Holy Spirit baptism.
பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை குறிக்கிறது.
Verse 3, they ate the same spiritual food.
3ஆம் வசனத்தில் எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள்.
That's a picture of our eating God's word.
நாம் தேவனுடைய வார்த்தையை புசிப்பதை அது காட்டுகிறது.
They drank the spiritual drink from the rock that flowed the water from the rock.
எல்லாரும் கன்மலையிலிருந்து வந்த அந்த பானத்தை குடித்தார்கள் என்று பார்க்கிறோம்.
That's a picture of the Holy Spirit.
அது பரிசுத்த ஆவியானவரை சித்தரிக்கிற காட்சி.
But having experienced all this,
இவைகள் எல்லாவற்றையும் அனுபவித்த பிறகு
it says God was not happy with them, verse 5.
5ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், தேவன் அவர்கள் மேல் பிரியமாய் இருந்ததில்லை.
Now that is written, it says here in verse 5, verse 6 as an example for us.
6ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், இவைகள் நமக்கு திருஷ்டாந்தமாக மாதிரியாக எழுதப்பட்டிருக்கிறது.
That means you can have all these experiences and God may not be pleased with you.
அதனுடைய பொருள் என்ன? இவ்விதமான அனுபவங்கள் எல்லாம் நீங்கள் பெற்றிருந்தாலும் தேவன் உங்களிடத்திலே பிரியமாய் இல்லாமல் இருக்க முடியும்.
One reason God was not happy with them,
அவர்களோடு கூட தேவன் சந்தோஷமா இல்லாததற்கு ஒரு காரணம்.
it says here in verse 10, they grumbled.
10ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், அவர்கள் முறுமுறுத்தார்கள்.
And because they grumbled, God destroyed many of them.
அவர்களிலே சிலர் முறுமுறுத்தபடினாலே தேவன் அவர்களை அழித்தார்.
And this, verse 11, is written as an example for us.
11ஆம் வசனத்திலே பாருங்கள், இவைகள் எல்லாம் திருஷ்டாந்தங்களாக நமக்கு திருஷ்டாந்தமாக இருக்கும்படியாக எழுதப்பட்டிருக்கிறது.
God does not want us to grumble.
நாம் முறுமுறுக்கும்படியாய் தேவன் விரும்புவதில்லை.
When the Holy Spirit comes and fills our heart,
பரிசுத்த ஆவியானவர் வந்து நம்முடைய உள்ளத்தை நிரப்பும் பொழுது
one of the things He delivers us from is this grumbling, complaining spirit.
அவர் நம்மை விடுதலையாக்கக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால் குறை சொல்லி முறுமுறுக்கக்கூடிய ஆவியிலிருந்து விடுதலையாக்குகிறார்.
See, when I see people who say they speak in tongues, grumbling and complaining about something,
அந்நிய பாஷை பேசுகிறவர்கள் சில காரியத்தை குறித்து குறை சொல்லி முறுமுறுத்துக் கொண்டிருக்கும் பொழுது
I say, what's the use you're speaking in tongues if you're grumbling and complaining with the same tongue afterwards?
நாவை வைத்து அந்நிய பாஷையை பேச என்ன பிரயோஜனம்? அதே நாவை வைத்துக் கொண்டு பிறகு முறுமுறுக்கிறீர்கள், குறை சொல்லுகிறீர்கள்.
You stop grumbling and complaining. That is more important.
முதலாவது குறை சொல்வதை முறுமுறுப்பதை நிறுத்திவிடுங்கள், அதுதான் மிக முக்கியம்.
That is why the Holy Spirit has come.
ஆகவே தான் பரிசுத்த ஆவியானவர் வந்திருக்கிறார்.
The Holy Spirit has come to make us rejoice always,
பரிசுத்த ஆவியானவர் நாம் எப்பொழுதும் சந்தோஷமுள்ளவர்களாய் இருக்கும்படியாய் அவர் வந்திருக்கிறார்.
to make us give thanks always,
எப்பொழுதும் எல்லாவற்றிலேயும் நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாய் மாறும்படியாக வந்திருக்கிறார்.
praise God always.
எல்லா நேரங்களிலும் தேவனை துதிக்கும்படியாய்.
That's one of the marks of the Holy Spirit filled life.
பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்ட வாழ்க்கையின் அடையாளம் இது ஒன்று.
Let me show you one or two verses.
1-2 வசனங்களை நான் உங்களுக்கு காண்பிக்கட்டும்.
Philippians 2 verse 14.
பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
Here it says, do all things without grumbling and complaining.
எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் குறை சொல்லாமலும் செய்யுங்கள் என்று பார்க்கிறோம்.
He says, that is how, verse 15, you prove that you're a child of God.
இப்படித்தான் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும் என்று 15ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம்.
Now, if you are to ask a believer, how do you prove you're a child of God?
ஒரு விசுவாசியை பார்த்து நீ தேவனுடைய பிள்ளை என்பதை எப்படி நிரூபிப்பாய் என்று கேட்டு பாருங்கள்.
There are different answers people give.
ஜனங்கள் வித்தியாசமான பதில்களை கொடுப்பார்கள்.
Oh, Jesus is in my heart.
இயேசு உள்ளத்தில் இருக்கிறார்.
How do we know?
எப்படி தெரியும்?
Well, I go to the meetings, I am baptized, I speak in tongues, I read the Bible.
நான் கூட்டத்துக்கு போகிறேன், நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன், அந்நிய பாஷை பேசுகிறேன், நான் வேதத்தை வாசிக்கிறேன்.
All these things are good.
இவைகளெல்லாம் நல்லதுதான்.
But here it says, the proof that you're a child of God is that you're not grumbling and complaining anymore.
ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீ தேவனுடைய பிள்ளை என்பதனுடைய அடையாளம் நீ இனிமேலும் குறை சொல்வதும் இல்லை, முறுமுறுப்பதும் இல்லை.
Now, those are not my thoughts.
இவைகளெல்லாம் என்னுடைய நினைவுகள் அல்ல.
You please read in your Bible what God says in Philippians 2:14 and 15.
பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் 15ஆம் வசனங்களிலே தேவன் என்ன சொல்கிறார் என்பதை தயவு செய்து வாசித்து பாருங்கள்.
Please read the Bible slowly and carefully.
மிகவும் கவனமாகவும் மெதுவாகவும் வேதத்தை நீங்கள் வாசியுங்கள்.
Now, please read it.
தயவு செய்து வாசியுங்கள்.
Verse 14 and 15. Please read.
15, 16 வசனங்கள் தமிழிலே. கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள்.
Okay.
சரி,
How do you show that you are a child of God in the midst of this crooked world?
இந்த மாறுபாடான சந்ததியின் மத்தியிலே, இந்த மோசமான உலகத்தின் மத்தியிலே தேவனுடைய பிள்ளை என்று எப்படி காண்பிக்க முடியும்?
Or, like it says here, how do you shine as a light in the midst of this dark world?
அல்லது இருளடைந்த இந்த உலகத்திலே சுடர்விடும் ஒளிகளாக எப்படி மாற முடியும்?
All of us will say, we are supposed to be the light of the world.
நாம் உலகத்துக்கு ஒளியா இருக்க வேண்டும் என்று நீங்கள் எல்லாருமே சொல்லலாம்.
How is it? Just by giving out tracts?
கைப்பிரதிகளை கொடுப்பதினாலா?
No.
இல்லை.
By the fact that in your life there is no grumbling or complaining.
உங்களுடைய வாழ்க்கையிலே முறுமுறுப்போ தர்க்கிப்போ இல்லை என்கிற காரணத்தினாலே தான் நீங்கள் சுடர்விடுகிறீர்கள்.
So, somebody says, how can you prove you're a child of God?
நீ தேவனுடைய பிள்ளை என்று எப்படி நிரூபிக்கிறாய் என்று கேட்டால்,
How do you know the Holy Spirit has come into my heart?
பரிசுத்த ஆவியானவர் உள்ளத்திலே வந்து விட்டார் என்று எப்படி தெரியும் என்று கேட்டால்,
But I'm not grumbling and complaining.
நான் குறை சொல்வதில்லை, முறுமுறுப்பதில்லை.
I used to do that plenty in my old days.
என்னுடைய கடந்த காலத்திலே அதிகமாக குறை சொல்லி முறுமுறுத்துக் கொண்டிருந்தேன்.
Now the Holy Spirit has filled my life.
இப்பொழுது பரிசுத்த ஆவியானவருடைய வாழ்க்கையை நிரப்பியிருக்கிறார்.
I'm not complaining about anything now.
இப்பொழுது எதை குறித்தும் நான் குறை சொல்லுவதில்லை.
I want to tell you that is a million times more important than speaking in tongues.
அந்நிய பாஷை பேசுவதை காட்டிலும் லட்சக்கணக்கான மடங்கு இது முக்கியமானது.
I'm so disappointed when I see so-called believers just repeating few syllables and saying, I'm filled with the Holy Spirit.
ஒரு சில விசுவாசிகள் தாங்கள் அந்நிய அபிஷேகம் பெற்றுவிட்டோம் என்று சொல்லி ஒரு சில வார்த்தைகளை மட்டும் திரும்ப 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 சொல்லி அந்நிய பாஷை பேசும் என்று சொல்வதை கேட்கும் பொழுது வருத்தப்படுகிறேன்.
They just 2-3 syllables, they keep on repeating, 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 repeating.
2-3 ஒலிகள் தான் அதை திரும்ப திரும்ப மாத்தி மாத்தி சொல்லிக்கொண்டே இருப்பார்கள்.
And everywhere you go, it's the same syllables that everybody is repeating.
இதுதான் அந்நிய பாஷை என்று சொல்வார்கள். எங்கு பார்த்தாலும் அதே வார்த்தைகளை தான் திரும்ப திரும்ப அந்நிய பாஷை என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள்.
Is that the mark of the whole world is laughing at Christians like that.
முழு உலகமும் இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் அடையாளமா?
He says, what is, you just repeat something which anybody can repeat and you say you're filled with the Holy Spirit.
ஏதோ ஒரு சில சத்தங்களை திரும்ப திரும்ப சொல்லுகிறீர்கள். யாராவது அப்படி திருப்பி சொன்னால் அவர்களும் அபிஷேகம் பெற்று விட்டார்கள் என்று சொல்லுகிறீர்கள்.
No.
இல்லை,
Let there be some real proof
உண்மையான நிரூபணம் அங்கே காணப்படட்டும்.
that in a world where everybody grumbles and complains, your tongue is never grumbling or complaining.
எல்லாரும் முறுமுறுத்தும் குறை சொல்லிக் கொண்டும் இருக்கக்கூடிய உலகத்தின் மத்தியிலே உங்கள் நாவு குறை சொல்லுவதிலே முறுமுறுப்பதில்லை.
Like that, it says here, you prove that you are a child of God.
இப்படித்தான் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை நிரூபிக்கிறீர்கள்.
And what do you do with your tongue instead?
அதற்கு மாறாக உங்கள் நாவை எதற்காக பயன்படுத்துகிறீர்கள்?
See Ephesians 5.
எபேசியர் 5ஆம் அதிகாரம்
When we are filled with the Holy Spirit, verse 18,
18ஆம் வசனம். நாம் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும் பொழுது என்ன நடக்கிறது?
what happens?
Something happens on our tongue.
நம்முடைய நாவிலே ஏதோ ஒன்று நடக்கிறது.
We always, verse 20, give thanks for all things.
நாம் எல்லா காரியங்களிலேயும் நாம் அவருக்கு எப்பொழுதும் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
We stop complaining.
நாம் குறை சொல்வதை நிறுத்தி விடுகிறோம், முறுமுறுப்பதை நிறுத்தி விடுகிறோம்.
We stop grumbling. We don't just keep quiet.
அதே சமயத்தில் அமைதியாக இருப்பதில்லை.
We're giving thanks.
எல்லாவற்றிற்காகவும் தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம்.
Even in difficult circumstances,
கடினமான சூழ்நிலைகளின் மத்தியிலேயும்
we say, Lord, I thank you for that.
ஆண்டவர் இதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன்.
I don't know why you've allowed that,
ஆண்டவரே, நீர் ஏன் இதை அனுமதித்தீர் என்று எனக்கு தெரியவில்லை.
but I thank you because you're on the throne.
நன்றி ஆண்டவரே, நீர் சிங்காசனத்திலே இருக்கிறீர்.
That is the mark of heaven.
இதுதான் பரலோக வாழ்க்கையினுடைய அடையாளம்.
And it is impossible to live this life without being filled with the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவராலே நிரப்பப்படாமல் இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வது என்பது கூடாத காரியம்.
So there are two things I want to say.
ஆகவே நான் உங்களுக்கு இரண்டு காரியங்களை சொல்ல விரும்புகிறேன்.
One is you must be filled with the Holy Spirit.
ஒன்று, நீங்கள் பரிசுத்த ஆவியானவராலே நிரப்பப்பட்டிருக்க வேண்டும்.
And the second is you must not be deceived by what these Pentecostals say about being filled with the Holy Spirit.
பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டாய் என்று பெந்தகோஸ்தேஸ்காரர்கள் சொல்லுகிறதை பார்த்து நாம் ஏமாந்து விடக்கூடாது.
It's not speaking in tongues.
அந்நிய பாஷை பேசுவது முக்கியமான அடையாளம் அல்ல.
If God gives it to you, take it and use it.
தேவன் உங்களுக்கு அந்நிய பாஷையை கொடுத்தால் பெற்றுக்கொள்ளுங்கள், அதை பயன்படுத்துங்கள்.
I use it and I thank God for that gift.
நான் அதை பயன்படுத்துகிறேன். அந்த வரத்திற்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
But the mark of being filled with the Holy Spirit,
ஆனால் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டதற்குரிய அடையாளம் இங்கே தான் இருக்கிறது.
here it is. Be filled with the Holy Spirit
பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து
and always give thanks for everything in the name of Jesus Christ.
எப்பொழுதும் எல்லாவற்றிற்காகவும் பிதாவாகிய தேவனை கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஸ்தோத்தரித்து, இப்படித்தான் நான் பரிசுத்த ஆவியானால் நிரப்பப்பட்டிருக்கேன் என்பதை அறிந்து கொள்கிறேன்.
That's how I know I'm filled with the Holy Spirit. Not just saying, Abba, ba, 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 not that.
அப்பா பாபா பாபா என்று சொல்வதனாலே அல்ல, இல்லை, அது யார் வேண்டுமானாலும் சொல்லலாம்.
No, any baby can say that. Any little child can say that.
சின்ன பிள்ளை கூட அப்படி சொல்லலாம்.
Any non-Christian can repeat that.
கிறிஸ்துவர் அல்லாதவர்கள் கூட அதை சொல்லலாம்.
But find me a person who will always give thanks for everything in the name of Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லாவற்றிற்காகவும் எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்கிற ஒரு மனிதன் எனக்கு காண்பியுங்கள்.
That is a spirit-filled man who never uses his tongue to grumble or complain about anything.
அவன் தான் ஆவியினாலே நிரப்பப்பட்ட மனிதன். தன்னுடைய நாவை ஒரு காரியத்திற்காகவும் குறை சொல்லாமல் முறுமுறுக்காமலும் இருக்கக்கூடிய ஒரு மனிதன்.
This is the real speaking in tongues, where we always use our tongue to glorify God,
இதுதான் உண்மையாலுமே அந்நிய பாஷை பேசுவது. எப்பொழுதுமே நம்முடைய நாவை தேவனை மகிமைப்படுத்துவதற்காக பயன்படுத்துகிறோம்.
giving thanks in everything.
எல்லாவற்றிற்காகவும் தேவனுக்கு நன்றி செலுத்துவது.
I want to say this is our inheritance in Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இது நம்முடைய சுதந்திரம் என்று சொல்லுவேன்.
And don't be deceived by other people with all their false teaching.
மற்ற மக்களாலே வஞ்சிக்கப்பட வேண்டாம். பொய்யான போதகத்தினாலே வஞ்சிக்கப்பட வேண்டாம்.
And you miss this thing which the Bible says.
வேதம் சொல்லக்கூடிய இந்த காரியத்தை இழந்து விடுகிறீர்கள்.
Read it.
வாசியுங்கள்.
Be filled with the Spirit and start speaking.
ஆவியினாலே நிறைந்து.
It's the next word.
அடுத்த வசனம், நீங்கள் பேச ஆரம்பியுங்கள்.
Speak to one another in psalms, hymns, spiritual thanks, always giving thanks to Jesus.
சங்கீதங்களினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கு ஒருவர் உற்சாகப்படுத்துங்கள் என்று பார்க்கிறோம்.
That's the result of being filled with the Holy Spirit. We are talking about something and God gives us a demonstration of it.
சில சமயத்தில் எனக்கு இப்படிப்பட்ட அனுபவம் வருவது உண்டு. நாம் எதையாவது குறித்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அதனுடைய ஒரு நடைமுறை விளக்கத்தை ஆண்டவர் ஒரு அனுபவத்தின் மூலமாக கற்றுக் கொடுக்கிறார்.
<clears throat> We were just talking about how we can be a light in a dark world.
இப்பொழுதுதான் நாம் எதை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம்? இருண்ட உலகத்திலே சுடருடன் பிரகாசிக்கக்கூடிய விசுவாசிகளாக எப்படி இருப்பது, தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பது என்பதை குறித்து பேசிக் கொண்டிருந்தோம்.
So now you saw what darkness is like.
ஆகவே இப்பொழுது இருள் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் பார்த்து விட்டீர்கள்.
That is a picture of a life full of grumbling and complaining and that type of life.
அந்த இருளடைந்த வாழ்க்கை என்பது முழுமையாக குறை சொல்லிக்கொண்டே, குற்றம் சொல்லிக்கொண்டே, முறுமுறுத்துக் கொண்டே இருக்கக்கூடிய வாழ்க்கை, ஒளியற்ற வாழ்க்கை.
And now you see what the light is like.
இப்பொழுது ஒளி எப்படி இருக்கிறது என்று பாருங்கள்.
That is like a life of always giving thanks and praising God all the time.
இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே தேவனுக்கு நன்றி செலுத்தி ஸ்தோத்தரித்துக் கொண்டே இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் ஒளியுள்ள வாழ்க்கை.
And just like we have to wait for the light to come,
இந்த ஒளி வருவதற்கு சற்று நேரம் காத்திருக்க வேண்டியது போல
God is also waiting for the light to shine brightly in your life.
உங்களுடைய வாழ்க்கையிலையும் சுடரை போல நீங்கள் பிரகாசிக்கும்படியாய் தேவன் காத்து கொண்டிருக்கிறார்.
What a difference it makes when the light comes on.
ஒரு ஒளி வந்தவுடனே எவ்வளவு வித்தியாசம் பாருங்கள்.
I think when God looks down from heaven at this earth,
தேவன் பரத்திலிருந்து இந்த பூமியை நோக்கி பார்க்கும் பொழுது
He sees it full of darkness.
அந்த பூமியானது இருளாலே நிறைந்திருக்கிறதை பார்க்கிறார்.
Not because it is night,
இரவு வந்தபடினாலே அல்ல,
but because everybody is grumbling, complaining.
ஒவ்வொருவரும் முறுமுறுத்துக் கொண்டே இருக்கிறார்கள், குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள்.
No matter what they have, there's something to grumble about.
என்ன அவர்கள் என்ன இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஏதாவது ஒரு காரியத்தை பிடித்துக் கொண்டு குறை சொல்லுகிறார்கள்.
Even if they get something which they want, they still grumble about something else.
தங்களுக்கு வேண்டியது கிடைத்தாலும் அதையும் குறித்து அதிலேயும் முறுமுறுப்பதற்கு ஒன்றை கண்டுபிடிக்கிறார்கள்.
But in the midst of such a dark world,
இந்த இருள் நிறைந்த இப்படிப்பட்ட உலகத்தின் மத்தியிலே
God sees a few people,
ஒரு சில ஜனங்களை தேவன் பார்க்கிறார்.
somebody here, somebody there,
இங்கே ஒருவர், அங்கே ஒருவர்.
who are only giving thanks.
அவர்கள் தேவனுக்கு நன்றியை மட்டும் செலுத்துகிறார்கள்.
There's no darkness in their life.
அவருடைய வாழ்க்கையில இருளே இல்லை,
There's no darkness in their home.
அவருடைய குடும்பத்திலேயும் இருளே இல்லை.
They never grumble about anything.
எதை குறித்தும் அவர்கள் குறை சொல்லுவதே இல்லை.